வீட்டில் எது காலியாகுதோ இல்லையோ, முட்டை காலியாகிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிரெட் ஆம்லேட் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி க்ரீன் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, அதே கைப்பிடி மல்லி இலை, 4 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் பொரிகடலை, கூடவே ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு அரைச்சி எடுத்தால் சட்னி ரெடி ஆயிரும். இப்போ தனியாக ஒரு பவுலில் ஒரு 4 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். அது கூடவே மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல்லில் பட்டர் சேர்த்துட்டு அடித்து எடுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாங்க. நான் 2 வீட் பிரெட் எடுத்திருக்கேங்க. அதுக்கு மேலே இந்த க்ரீன் சட்னியை சேர்த்துட்டு நம்ம 2 பக்கமாக திருப்பி போட்டு எடுத்தால் பிரெட் ஆம்லெட் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி பீஸ் போட்டு பசங்களுக்கு நேற்று ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துருந்தோம். க்ரீன் சட்னி செய்யும் போது மிளகாய் சேர்த்து கூட அரைக்கலாம். இங்கே பசங்க எல்லாரும் சாப்பிட்றதுனால நான் வந்து அதை சேர்க்கலைங்க. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சது போல் ஃபுல்ஃபில்லிங்காகவே இருந்தது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம்.